ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடிப்பட்டத்தின் நாலாவது அறுவடை பார்க்கலாம். முதல்ல வந்து இது வந்து பொடலங்காய் கொடிங்க. அடுத்த பே அடுத்த பேட்சுங்க. இது இளங்கொடிங்க. இது இப்போ நம்ம இப்போ கொடி அறுவடை ஆகும் போது நம்ம அடுத்து இது கொஞ்சம் நட்டு வச்சுக்கணும்னா பேட்ச் பை பேட்சாக நம்ம பறிக்கலாங்க. இது வந்து பழைய கொடிலேருந்து காய இருக்கிறோங்க. இப்போ புது கொடியும் ஒரு ரெண்டு பேக் போட்டு விட்ருக்குறோங்க. அதுவும் கொடி ஏறுதுங்க. இப்போ இது வந்து பழைய பழைய கொடிங்க. இப்போ வந்து ஒரு பொடலங்காய் இருக்குது, ஒரு பீக்கங்காய் கட் பண்ணலாம். அப்படியே காய் அறுவடை பண்ணினே உங்கள்கிட்ட நான் பேச வேண்டிய விஷயத்தையும் நான் சொல்லிடுறேங்க. கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்டாக கொடுத்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி ஆரம்ப ஸ்டேஜ் இருக்கிறவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஒரு மனசு வேணுங்க. உங்கள் பாராட்டுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. ஆர்கானிக் உரம் தயாரிப்பது எப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேங்க, பார்த்துக்கோங்க. அப்படியே பீங்க அப்படியே பார்த்துடுங்க. கொஞ்சம் காய் வந்து இப்போ கொஞ்சம் சிறுத்துக்குச்சுங்க. முதல்ல அறுவடை அளவுக்கு இப்போ காய் வந்து பெரியசாக இல்லைங்க. வந்து வெயில் ஓவராக காயறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு வந்து காய் கொஞ்சம் சின்னதாக ஆகுதுங்க சைஸு. அதனால் நான் என்ன பண்ணேங்க, இப்போ ரெண்டாவது பேட்ச் கொஞ்சம் ஒன்று ரெண்டு போட்டு விட்லான்னு சொல்லிட்டு இப்போ பொடலங்காய் கொடி மட்டும் ஒரு ரெண்டு பேக் போட்டு விட்ருக்குறேங்க. பாருங்கள், பிஞ்சு ஒன்று இருக்குது. அதனால் பீக்கங்காய் கொடி நான் ஒன்றும் போட்டு விட்லைங்க. ஏன்னா இதுவே கொஞ்சம் நிறைய பிஞ்சு ஒன்றும் இருக்குதுங்க பீக்கங்காவே. அதனால சரி எல்லாம் அறுவடை ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். நிறைய பிஞ்சு இருக்குதுங்க இன்னும் வர வேண்டியது. அதனால் பாருங்கள், சுரக்காய் நல்லா பெருசாக ஆகுதுங்க. அடுத்த அறுவடைக்கும் உங்களுக்கு சுரக்காயும் உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடுங்க. இங்கே ஒரு பீக்கங்காய் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்குது. இது கொஞ்சம் நெல்லடியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காய் கொஞ்சம் நீள வளர்த்தியாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். சில பேர் கேட்டிங்க என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு. நான் வந்துங்க சாணியை கரைச்சி ஒரு தண்ணிக்குள்ளே வச்சு, அப்புறம் மோர் கரைச்சல், அப்புறம் அரிசி கழுவுற தண்ணி, ப பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி மாவு தண்ணி, மீன் கழுவுற தண்ணி எல்லாத்தையுமே ஒரு ஒரு ட்ரம்மு மாதிரி சேகரிச்சிருவோங்க. அந்த தண்ணி வாரத்துக்கு ஒரு டைம் கொடுப்போங்க. விதை வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் நான் சேகரித்து போட்ட விதை தாங்க இதுங்கெல்லாம்.
இல்லாத விதை பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் விதை மட்டும்தாங்க நான் வந்து கடையில் வாங்கி போட்டது. கடையுமே உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் தாங்க விதை வாங்கினேன். முடிந்த வரைக்கும் நாம்பளே விதையை சேகரிப்பது தாங்க நல்லது. இப்போ இல்லைன்னா நாம் கடையில் வாங்கிக்கலாங்க. வாங்கின கத்திரி செடியும் பரவாயில்லைங்க, விதை நல்லா முளைச்சிக்கிச்சு, கத்திரிக்காயும் நல்லா விட்ருக்குதுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கத்திரிக்காய் அறுவடையும் உங்களுக்கு நான் ப காட்டுறேங்க. அடுத்தது நம்ம பாவக்காய் பார்க்கலாங்க. உண்மையிலே எதிர்பார்க்கலைங்க பாவக்காய் இவ்வளோ கொடுக்கும் அப்படின்ட்டு. இந்த முறை நல்லாவே நிறையவே பாவக்காய் நான் அறுவடை பண்ணிட்டேங்க. ஏன்னா இப்போ நம்ம வச்சுருக்கிறதே மூணே பேக்கு தாங்க பாவக்காய் கொடி. இப்போ மூணு பேக்குனாலுமே நல்லா ஒரு ஒவ்வொரு தடைக்குமே அரை அரை கிலோ காய்க்கு நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அதனால் வாரம் ஒரு டைம் பாவக்காய் புளிக்குழம்பு அந்த மாதிரி எதுனா வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதுங்க. கசப்புனாலும் கசப்பு, ஒயிட் பாவக்காய் பயங்கரமான கசப்பாக இருக்குதுங்க. நம்ம விளையிறதுனால என்னவோ கசப்புத்தன்மை நல்லாவே தூக்கி கொடுக்குதுங்க. இது கசப்பு வாரத்துக்கு ஒரு நாள் உடம்புக்கு சேர்த்திக்கிறதும் ஒரு வகையில் நல்லது தாங்க. அதனால் நான் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் பாவக்காய் புளிக்குழம்பு செஞ்சிருவேங்க. ஆட்டு எருவு நம்ம அந்த ஈரப்பதத்தை தக்க வைக்கிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதுங்க. ஆட்டு எருவு கொடுத்துட்டு நம்ம அந்த பேக்கில் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி செடி நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு செடி நல்லாவே க்ரோத் ஆகும். உங்களுக்கு வந்து என்ன நம்ம லிக்விடு கொடுக்குறோம் அது இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாதுங்க. அது ஒன்றுமே ஒன்று மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து பார்த்து கரெக்டாக தண்ணி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் மட்டும் அந்த பேக்கில் இருந்துகிட்டே இருக்கணுங்க. காய விட்டுறக்கூடாதுங்க. காய விட்டு தண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செழு செழுப்பு அந்த செடி வராதுங்க. அதனால தான் அந்த ப என்ன நம்ம சொல்கிறதுன்னா, இப்போ நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அந்த சமையலுக்கு எவ்வளோ அளவு உப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு போட்டால் மட்டும்தான் சமையல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் அந்த செடி வளர்க்குறதுலையும் ஒரு இது இருக்குதுங்க. பதமாக அந்த மண்ணை நம்ம பதத்திலே வச்சுருக்கணுங்க. கொஞ்சம் காய விட்டாலுமே கொஞ்சம் அதிகமாக போனாலுமே உங்களுக்கு வந்து செடி வளர்ச்சி வந்து உங்களுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால தான் உங்களுக்கு வந்து செடி வளர்ச்சி என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கன்ற கேள்வி வருதுங்க. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து அழகாக செடியை வளர்த்திடலாங்க. என்ன ஒன்று நீங்கள் கேட்குற கொஸ்டின் அத்தனைக்கும் என் வீடியோவிலே பதில் கொடுத்துருக்குறேங்க. வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு கேள்விக்கு அத்தனைக்குமே விடை கிடச்சிருங்க. பாருங்கள் அறுவடையை. பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய், லாங் பீன்ஸும் ஒரு நாலு இருந்ததுங்க. பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ பாவக்காய் அறுவடை பண்ணியிருக்காங்க. இந்த முறை புடலங்காய் ரெண்டு தாங்க கிடச்சிது. பீக்கங்காய் வேணால் ஒரு அஞ்சாறு கிடச்சிருக்குதுங்க.
பொடலங்காய் கொடி வந்து உங்களுக்கு பூச்சி கொஞ்சம் அந்த பிஞ்செல்லாம் கொஞ்சம் கடித்து வச்சிருச்சுங்க. அடுத்தது கொத்தவரங்காவை பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காவும் அதே மாதிரி தான், கரெக்டாக வாரத்துக்கு ரெண்டு தடவை அறுவடை பண்ணுறோங்க. நல்லா அந்த செடி பரவாயில்லைங்க, நல்லா காய் டக்கு டக்குன்னு நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்குது. நல்லா இலசாவே நான் கட் பண்ணிக்குவேங்க. அப்படி வணக்கி செஞ்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த நார் வாயில் மாட்டாதுங்க. அதனால் நான் கொஞ்சம் இலசாவே கிள்ளிக்குவேங்க. கொத்தவரங்காயும் சரி, உங்களுக்கு பீக்கங்காவும் சரி, கொஞ்சம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார் உள்ள காய்ங்க. அதனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் இலசாவே நம்ம வந்து செடியிலேருந்து பறிச்சுக்கணுங்க. அப்படி பண்ணோம்னா உங்களுக்கு வந்து சமையலுக்கும் சரி, நம்மள சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குங்க நல்லாவே. ஆனால் நான் இந்த முறை வந்து கமெண்ட் எதிர்பார்க்கலைங்க. எல்லாருமே பூவை லைக் பண்ணியிருக்கீங்க, செடியை லைக் பண்ணியிருக்கீங்க, கண்ணுக்கு விருந்தாகவும் இருந்திருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கட்டுன்றதுனால தாங்க நான் வீடியோவே போடுறேன். நம்ம காய் பறிக்கும் போதும் நம்ம தண்ணி விடும் போதும் நம்ம செடி நல்லா கவனிக்கணுங்க. ஒரு கமெண்ட்டு வந்து எங்களுக்கு ஒன்லி பார்க்க மட்டும்தான் முடியுங்கன்ற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதனால் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் நானுமே இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நானுமே பார்த்து தாங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பேன். அதை பார்த்து பார்த்து என்ஜாய் பண்ணதில் வந்த முயற்சி தாங்க இந்த மாடித்தோட்டம். எனக்குமே ஆசையை உருவாக்குனதுமே இந்த மாடித்தோட்டம் யூடியூப்பில் நான் வீடியோ பார்த்ததுனால வந்தது தாங்க இது. அப்புறம் இந்த விதை வந்து நம்ம எப்படி சேகரிக்கணுன்னாங்க, இப்போ காய் விளைவிக்கும் போது நம்ம முத்த விடக்கூடாதுங்க. நம்ம செடி பிடுங்குறோம் ஸ்டேஜில் இருக்கும் போது வந்து நம்ம அப்படியே காயை வந்து அதில் வந்து முத்த விட்டுறணுங்க. முத்த விட்ட பின்னாடி நம்ம செடியை நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த காய்ங்க வந்து வர்றதில் தடை வராதுங்க. அதனால தான் நான் வந்து கடைசியாக காய் வந்து முத்த விட்டு விதைக்கு எடுப்பேங்க. நம்ம விதைக்கு எடுக்க முடியாத காயை வந்து நம்ம வந்து விதையை வந்து கடையில் வாங்கிக்கலாங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து எல்லா விதையுமே நாம்ளே சேகரித்து வச்சு இது பண்ணும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விதை வந்து பழசாயிடுச்சுன்னா அதுவுமே முளைக்காதுங்க. அதனால் ஃப்ரெஷ்ஷாக நாம் வந்து விதையை சேகரித்து ஃப்ரெஷ்ஷாக நட்டோம்னா மட்டும்தான் வெ விதைங்க வந்து முளைப்பு திறன் சூப்பராக இருக்குதுங்க. அதனால் நம்ம பழைய விதையை நடுறதை விட நாம்ளே வந்து க அறுவடை வர ஸ்டேஜில் முத்த விட்டு எடுத்தோம்னா நல்லா அது புது விதையாகவும் ஆகிடுதுங்க. நம்மளுக்கு முளைப்பு திறனும் நல்லா அழகாக வரும், காய்ங்களும் நல்லா திரட்சியாக வைக்குங்க. அப்புறம் இன்னும் ஒருத்தர் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குதுங்கன்னாங்க. நீங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்க்கறது பார்க்கறதுக்கு வேண்டி தாங்க நான் வீடியோ போடுறது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து நல்லா கடைசி வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க.
நம்மளுக்கு வந்து மனசு ரிலாக்ஸாக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த யூடியூப்பில் இந்த மாடித்தோட்டம், நம்மளுக்கு காய்கறி வீடியோங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு தெரியாத விஷயத்தில் நம்ம வந்து கேதர் பண்ணுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு சேனல் நம்ம பார்க்குறோம். அதனால் தப்பு கிடையாதுங்க. அதனால் நீங்கள் பார்த்து கண்ணுக்கு விருந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், கொத்தவரங்காய் இவ்வளோ காய் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. இதுவுமே அரை கிலோவுக்கு மேலே வருங்க. அடுத்தது வந்து நம்ம முள்ளங்கி அறுவடை பண்ணிக்கலாங்க. முள்ளங்கி வந்து எல்லா முள்ளங்கி செடியும் சரியாக இல்லைன்ட்டு பிடுங்கிட்டுங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால விட்டுட்டு இருந்தாங்க. அது இப்போ வந்து நல்லா காய் வச்சுருக்குதுங்க. அதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. அதிலே வந்து நான் என்ன பண்ணேங்க, செடி சரியில்லை அப்படின்றதுனால டக்குன்னு பிடுங்கிட்டு நான் தக்காளி ரெண்டு வச்சு விட்டுட்டேங்க. அது பாருங்கள் பூ வச்சிருச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து செடி சரியில்லைன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு செடியை நாம் அந்த பேக்கில் நட்டு வச்சிடணுங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றுறதும் உரம் போடுறது எல்லாமே வந்து டைமு நாள் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க. ஏதோ ஒன்று இப்போ நட்டு வச்சோம்னா பாருங்கள், இப்போ பூ எடுத்துருக்குது பாருங்கள் தக்காளி செடி. நம்ம இதை அறுவடை பண்ணிவிட்டு நம்ம நட்டுக்கலாம்னு நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு நாளும் நேரமும் வேஸ்ட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு at a at a time நம்மளுக்கு தக்காளியும் பூ வச்சாச்சுங்க, அறுவடையும் நம்ம முள்ளங்கி எடுத்தாச்சுங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணாலும் நம்மளுக்கு வந்து காய்கறி அறுவடை வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். இந்த பாருங்கள், லாங் பீன்ஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நான் நாலு காய் முத்த விட்டு பாருங்கள் அறுத்து வச்சுருக்கேன் விதைக்கு. அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நான் வந்து விதை வந்து நான் கொடியிலே நான் தயாரித்து எடுத்து வச்சுக்குவேங்க. இப்போ அந்த லாங் பீன்ஸ் அறுவடை ஸ்டேஜுங்க, அதனால் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க, உங்களுக்கு அடுத்த சஸ்பென்ஸ்ன்னு சொன்னது ராமவனங்க. இது ராமவனம்னு சொல்லுவாங்க, தினமல்லின்னு சொல்லுவாங்க, நித்தியமல்லின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பல பேர் உண்டுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நான் மாடி தோட்டத்தில் தாங்க வச்சுருக்கேன். இந்த செடி பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கெட்டில் வச்சுருக்குறேங்க. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வாசம், நல்ல அரும்பு. இதை பற்றி தெரியாதவங்களே கெ இருக்க மாட்டீங்க. இதனை பற்றி நான் உங்களுக்கு பெருசாக இதுக்கு இன்ட்ரடக்ஷனே தேவையில்லைங்க. ஏன்னா இதை பற்றி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியுங்க. வாசம் எப்படி இருக்கும், அதனுடைய மணம் எல்லாமே தெரியுங்க. ஆனால் உங்களுக்கு இது காட்டணுன்றதுனால நான் பாருங்கள் எவ்வளோ அரும்பு எடுத்திருக்கு. எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இது எப்பவுமே என்னுடைய மாடி தோட்டத்துலேயும் இருந்துச்சுங்க, தரையிலையும் வச்சுருந்தேன். இப்போ தரையில் எடுத்துட்டுங்க, இதே போதுமானதுன்னு சொல்லி விட்டுட்டுங்க. பச்சை மிளகா அறுவடையும் இருக்குதுங்க, அதையும் கண்டினியூவாக பாருங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பேசுகிறேன், என்னென்ன உங்களுக்கு பிடிக்குது கமெண்ட்டு பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா பெரிய ரங்க, ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் செடிங்க இந்த செடி.
ரெண்டு வருஷத்தினுடைய செடி இவ்வளோ பெருசு நான் வளர்த்தி வச்சுருக்கேன் பாருங்கள். அப்பப்போ நம்ம வந்து அரும்பு வைக்க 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 கிள்ளிடணுங்க. கிள்ளிட்டோம்னா அப்படியே தழைஞ்சு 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 உங்களுக்கு அரும்பு எடுத்துகிட்டே இருக்குங்க. இது இதுக்கு வந்து சீசனே கிடையாதுங்க. எனி டைம் இதில் இந்த செடியில் அரும்பு இருந்துகிட்டே இருக்குங்க. வாங்க அடுத்தது வந்து பச்சை மிளகா அறுவடையை பார்த்துக்கலாம். இப்போ நல்லா காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க பச்சை மிளகாவும். இது ரகமே பார்த்திங்கன்னா குட்டி ரகம்தாங்க. ஆனால் குட்டியாக இருந்தாலும் காரம் நல்லா உரைக்குங்க. இது சட்னிக்கெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிளகா போட்டாவே போதுங்க, அந்த அளவுக்கு காரம் நல்லா சுள்ளுன்னு உரைக்குங்க. மணம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வாசம் நல்லா மணமாக. ஒரு மிளகா பார்த்திங்கன்னா மணமே இருக்காதுங்க. ஆனால் இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லா மணமாக அந்த பச்சை மிளகாவினுடைய வாசம் வந்து ஒவ்வொருத்தருக்கு சட்னிக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த மாதிரி நல்லா மணமாக இருக்குங்க அந்த பச்சை மிளகா. அதனால் இப்போ வந்து சட்னிக்கு வெரைட்டி ரைஸு செய்கிறதுலாம் இருந்தாலும் நான் வந்து பழுக்க விட மாட்டேங்க பழத்தை. கொஞ்சம் காய் வெட்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோங்க. பழுத்த மிளகா போட்டு நம்ம சமைக்கிறதுக்கும் பச்சை மிளகா போட்டு சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. பச்சை மிளகா போடும்போது உங்களுக்கு அந்த பச்சைனுடைய வாசம், பச்சை மிளகாவுடைய வாசம் அப்படியே கிடைக்குங்க அதில். ஆனால் பழுத்த மிளகா போடும்போது உங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் நான் வந்து பச்சை மிளகா எது எதுக்கு யூஸ் பண்ணுமோ அதை நான் பச்சையாகவே கட் பண்ணி வச்சுக்குவேங்க. என் வீடியோவை முழுசாக பார்த்து நல்லா சப்போர்ட் கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மிளகா செடி பார்த்திங்கன்னா நூற்றாக்கி தெளிஞ்ச செடிங்க இது. இலை சுருட்டு நோவு வந்துடுச்சுங்க. கத்திரி செடி பவுட்ரு தெளித்து இதை நான் வந்து சரி பண்ணேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்திருக்கு, எவ்வளோ காய் வச்சுருக்குதுன்னு. அதனால் முடியாதது எதுவும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. நிறைய பூவும் எடுத்துருக்குதுங்க, நிறைய காயும் எடுத்துருக்குது. இதுதாங்க அறுவடை. பார்த்துக்குங்க, பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பாய்.